பக்தி என்றால் என்ன? நாம் தேவ சமூகத்தில் தங்குற பிள்ளைகளாக நான் எல்லாரோடும் பேசுவது நல்லது. ஆனால் நான் தேவ சமூகத்தில் அதிக அதிகமாய் காத்திருக்கும் பொழுது அவர் என்னுடைய சத்தத்தை கேட்பார். அது மாத்திரமல்ல, உன் முகரூபம் அழகுள்ளது. ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, கோபம் கொள்ளும் பொழுது, நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தும் பொழுது நம்முடைய முகரூபங்கள் மாறும். ஆமென். ஆண்டவர் சொல்லுகிறார் யாக்கோபின் புஸ்தகத்திலே, கோபம் கொள்ளாதீர்கள். கோபம் கொண்டீர்கள் என்றால் கோபம் யார்கிட்ட, அது ஒரு உறவு தான். ஹல்லேலூயா. பாருங்களேன், இவங்களை பகைக்காதீங்க அப்படி என்றால் நீங்கள் பகைத்தால் எதுக்காக பகைக்கிறீங்க? எனக்கு இந்த உறவு வேண்டாம் அப்படிதானே பகைக்கிறாங்க. ஆனால் நீ பகைத்தால் உறவை உறுதிப்படுத்துகிறாய். ஹல்லேலூயா. நீ கோபம் கொண்டால் அந்த உறவை நீ என்ன பண்ற? உறுதிப்படுத்துகிறாய். உனக்கு எனக்கு உரிமை இருக்கு, நான் கோபப்படுறேன். ஆமென். ஆதலால் யாரை பத்தி கோவப்படாதீங்க, யாரையும் பகைக்காதீங்க. ஏன் தெரியுங்களா? யாரோட உரிமை வேண்டாங்க. ஆமென், ஹல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொல்றார், நீ கோபம் கொள்ளாதே. நீ கோபம் பண்ணும்பொழுது இப்படி அப்படியே பேசும்போது வாக்குவாதங்கள் வரும், ஒருத்தர் பேச்சு சம்பாஷணங்கள் வரும், அப்போது உறவு வரும். ஆமென். யார்கிட்டங்க? உலக மனுஷனுக்கிட்ட. அதனால ஆண்டவர் சொல்றாரு, நீ வேலைக்கு போகும் பொழுதும் படிக்க போகும் பொழுதும் நீ எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் யாரிலும் கோபம் கொள்ளாதீங்க, சமாதானமா போயிடுங்க. நீ இப்படி போனா நான் அப்படி போவேன். ஆபிரகாம் சொன்னார் பத்தி லோத்தை பார்த்து, உனக்கும் எனக்கும் வாக்குவாதம் வேண்டாம், உனக்கு எனக்கு உறவு வேண்டாம்ப்பா. ஏன்னா உன் மேய்ப்பனுக்கு என் மேய்ப்பனுக்கு சண்டை வந்துருச்சு. அப்போ நீங்கள் அமைதியாக போய்விடுங்கள். ஆமென். உறவு வேண்டாம் வேண்டாம்னு பகைப்பாங்க. அப்பதான் நான் சில பேர் சொல்லுவாங்க, பகைக்கிறான், என்ன ரொம்ப பகைக்கிறான், என்ன வேண்டான்னு சொல்றான். உன்னை வேண்டான்னு சொல்றானா அப்படின்னா அவங்க வேணும்னு அர்த்தம். ஹல்லேலூயா. ஒன்னும் சொல்லாதவன் உத்தமன். ஆமென், ஹல்லேலூயா. வேணும்னு சொல்ல வேண்டாம், வேண்டான்னு சொல்ல வேண்டாம். ஏசப்பா கிட்ட வாழுங்க, அது மட்டும் போதும். சுவிசேஷம் என்பது என்ன? அது புறாவுக்கு கொடுக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. காகம் போன்ற பறவைகளுக்கு அல்ல, கழுகுக்கும் அல்ல. ஏன் ஆண்டவர் சொல்லுங்களேன், மறைவிலே இருக்கிற என் கழுகே. ஏங்க அதுக்கு தூர பார்வை அதிகம், அது மேல பறந்து எவ்வளவு மேல பறக்குதோ கீழே பார்க்கும். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ ஒரு மணவாட்டி சபை கழுகல்ல, காகமல்ல, அது புறா. புறா என்பது என்ன மக்களே? அதை கண்களை பார்த்தீர்கள் என்றால், புறா கண்கள் என்றால் அது எப்பொழுதும் அதுக்குள்ள ஒரு கண்ணு நிறைந்த கண்கள். ஹல்லேலூயா. சிப்போம். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், என் புறாவே, என் மகனே. சபையில வருகிற ஒவ்வொரு விசுவாசியும் ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் நாம் எல்லாம் புறாக்கள். ஹல்லேலூயா. உங்க முகத்துக்கு ஒரு ரட்சிப்பு வருவதாக. ஆமென். பொதுவாக நம்முடைய முகம்தான் நம்மளுடைய வெளிப்பாடு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஆமென். வெளியே எவ்வளவுதான் நம்ம அலங்கரித்தாலும் உள்ளம் சுத்தம் இல்லை என்றால், உள்ளம் மகிமைக்குள் இல்லை என்றால், உள்ள வேதனையோடு இருக்கிறது என்றால் முகத்தில் அது தெரிந்துவிடும். ஒரு மனுஷனுடைய அடையாளம் என்னங்க? முகம். ஆமென், ஹல்லேலூயா. சில பேர் சொல்ல முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஆமென். அப்ப ஆண்டவர் சொல்றார், இந்த நாட்களிலே என் சபையே, என் மக்களே, என் பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், உன் முகத்தை எனக்கு காண்பி. ஏனென்றால் உங்க முகத்துக்கு ஆண்டவர் ரட்சிப்பை உண்டாக்குவார். ஹல்லேலூயா. எந்த மனுஷனுக்கு முன்பாக நிக்காதீங்க மக்களே, அது யாரா இருந்தாலும். எந்த மனுஷங்கிட்ட போய் இது தருவீங்களா தருவீங்களா, எனக்காக செய்வீங்க கேட்காதீங்க மக்களே. யாருக்கிட்ட கேட்காதீங்க. எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும். ஆமென். யாருக்கிட்ட உங்க முகத்தை காட்டாதீங்க, எனக்கு இல்லையே. ஹல்லேலூயா. பாருங்க, உபவாசம் பண்ணா என்ன சொல்லுவாங்க, சபையில பெண்களை உபவாசம் பண்ணும்போது ரொம்ப சோர்ந்து இருப்பாங்க. ஆமென். ஆனால் நான் உபவாசம் பண்ணுகிறேன், நான் பெருமைக்கு சொல்லவில்லை, நான் உபவாசிக்கிறேன், உபவாசத்தை இல்லை என்று நான் யார்ட்டும் காண்பிக்க மாட்டேன். என் நேசருக்கு மாத்திரம் தெரியும். என் வலிகள், வேதனைகள், என் துக்கங்கள், என் கண்ணீர்கள் நான் என் நேசருக்கு மாத்திரம் காண்பிக்கிறவள். ஆமென். அதாங்க பக்தி. பொதுவாக என்ன பண்ணுவாங்க ஒரு ஸ்திரீகள், நான் உபவாச முகத்தை வாடிடுவாங்க. ஆண்டவர் சொல்றாரு, முகத்தை ஏன் வாடுற, உனக்கு நான் துக்கமா? உபவாசம் என்றால் துக்கமா? இல்லையே, நீ தேவனோடு இருக்க போது. உபவாசம் என்றால் உணவில்லாமல் வாசம், பரலோகத்துல உணவில்லை. ஆமென். எப்பெல்லாம் நீங்க உபவாசம் பண்றீங்களோ அப்பெல்லாம் நீங்க பரலோகத்துல இருக்கிறீங்க என்று கர்த்தர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். பாருங்களேன், தேவனுடைய ராஜ்யம் உனக்குள்ள இருக்கிறது. அப்ப உனக்குள்ள தேவராஜ்யம் உபவாசிக்கணும். ஏன்னா பரலோகத்துல என்ன இல்லைங்க, ஆகாரம் இல்லை. அங்க என்ன இருக்குங்க? ஆண்டவர் தான் இருக்கிறார், அவரோட வார்த்தை தான் இருக்கு. அப்போ உபவாசம் என்பது என்ன? உணவில்லாமல் தேவனோடு வாசம் செய்வது. ஆனா இந்த பூமியிலே உணவுகள் உண்டு, குடிநீர்கள் உண்டு, எல்லாம் உண்டு சரீரத்துக்கு. அப்போ உபவாசிக்கும் பொழுது ஏன் மக்களே ஒரு ரூபம் மாறுகிறது? ஏன் மனுஷன் பார்க்கிற மாதிரி வைக்கிறீங்க? ஆமென், ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்றார், உன் முகத்தை கொஞ்சம் காட்டுப்பா. ஹல்லேலூயா. உன் முகத்துக்கு ரட்சிப்பு வர வேண்டும். ஆமென். பாருங்க, குடும்பத்துல தொழில ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் குடும்ப பெண்கள், அதாவது மாமியார் மருமகள், ஹல்லேலூயா, இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா முகத்தை பார்த்து நல்லா பேசி கையை பிடிச்சி ஒரு ஜெபம் பண்ணி பாருங்களேன். ஆமென். உங்க மகனுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், உங்க கணவருக்கு நல்ல வேலைகள் கிடைக்கும், வருமானங்கள் பெருகும். மாமியார் மருமகள் கூடி வாழ்ந்தால் அந்த குடும்பத்தை யாரால அசைக்க முடியாதுங்க. தெரியுமா உங்களுக்கு? அது சாத்தானுக்கு தெரியும். ஒரு மாமியார் மருமக கூட இருக்கிறவங்களோட சந்தோஷமா இருந்தா இவங்க நல்லா தேவ ராஜ்யம் இங்கே வந்துடும் தெரியும். அதனால்தான் மாமியாருக்கும் மருமகளுக்கும் அடிக்கடி பிரச்சனைகள். ஆமென். நகோமியும் ரூத்தும் ஒன்றாய் கையை பிடித்து தன் மோவாப் தேசத்திலிருந்து பெத்லகேமுக்கு வந்தாங்க. ஆமென். நகோமிக்கு தான் வழி தெரியும், ரூத்துக்கு வழி தெரியாது பெத்லகேம் எப்படி இருக்கணும். அப்ப நகோமி என்ன பண்ணிருப்பா? கையை பிடிச்சி கூட்டிட்டு இருப்பா இல்லைங்களா? ஜெபம் பண்ணிட்டே வந்திருப்பா. ஹல்லேலூயா. பெத்லகேமுக்கு போக போகிறேன், அப்பத்தை வீட்டுக்கு எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. நகோமியும் ரூத்தும் கரங்களை பிடித்து பெத்லகேமுக்கு வரும்போது போவாசை கர்த்தர் ஆயத்தப்படுத்தினார். ஆமென். அப்போ ஒரு மருமகளும் ஒரு மாமியும் கையை பிடித்து வாழும் பொழுது இயேசு கிறிஸ்து உன் குடும்பத்திலே தொழிலிலும் எல்லாவற்றிலும் வீடு கட்டுங்க, என்ன எது இருந்தாலும் சமாதானம் வருங்க. மருமகள் மாமியார் கூடி அன்பா இருந்தால் அந்த வாழ்க்கை நிச்சயமா சொல்றேங்க சபை கட்டப்படும். ஆமென். தேவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பொதுவாக நான் சொல்லுவேன், ஏதேன் தோட்டத்துல மாமியாரை கர்த்தர் வைக்கல, அம்மா அப்பா யாரும் வைக்கல. ஏன்னா என்ன சமாளிக்க முடியாது, ஆண்டவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. அதனால மாமியாரை வேண்டாம், மாமனாரை வேண்டாம், யாரை வேண்டாம். ஏதேன் தோட்டத்துல என் பிள்ளைங்களை நான் என்ன பண்றேன், பூர்ண வயதில் நான் முதிர்ச்சியாக நான் படைத்து, ஆதாமை படைத்து ஏவாள் ரெண்டு பேர் போதும், அவருக்கு போதும். அப்ப குடும்ப வாழ்க்கையில சாத்தான் எங்க வர்றாருன்னா மாமியார் மூலமாக வரல, மாமனார் மூலமாக வரல, கணவன் மனைவி மூலமாக தான் சாத்தான் வரும். ஆதலால் என் மனவாட்டியே உன் முகரூபத்தை காண்பி, சமாதானத்தின் தேவன் உன்னோடு இருக்கிறார்.